ஏன் சொல்ல நீ கேளு, உன் சொல்ல நான் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. உனக்கு பணம் தரணுங்கிற அவசியமும் எனக்கு இல்லை. எப்படியோ வயத்தை நிறச்சி பிழைச்சிக்காங்க. என் இஷ்டத்துக்கு தான் நான் இருப்பேன். எவா கூடயும் பேசுவேன், நீ கேட்கக்கூடாது. கால் வந்துட்டு வா. வா பக்கத்தில். அவன் மனசை மாற்றி உங்களை ஒன்று சேர்த்து வந்தால் போதுமா?
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை சாமி.
முதல்ல உன் பொறுத்த மனசை மாற்றுறேன், உங்கள் அம்மையும் காப்பாற்றி தரேன்.
அம்மாவுக்கு ரொம்ப முடியல.
புடி மனசை மாற்றாத, தெளிவாரு.
பசங்க சொல்ற கடவுள் இந்த பசங்க சொல்கிற பேச்சே தெரிஞ்சுட்டு வந்தாரு.
சொன்னால் வருத்தப்பட்டுருவேன், படபடப்பு இருக்குது உனக்கு, உன் ஹார்ட் நல்லா இல்லை, தெளிவாரு போ. கருப்பசாமிக்கு காங்கேயம் எல்லை.